السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, ஹஜ்ஜினுடைய சிறப்பை பற்றி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு ஹதீதுகளிலே நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அவற்றில் ஒன்றுதான் அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், ஜிஹாதுக்குண்டான சிறப்புகளும் மேன்மைகளும் பல உண்டு, ஆனால் அதையெல்லாம் ஆண்கள் தான் பெற்றுக்கொள்கிறார்கள், பெண்களால் எங்களுக்கு கிடைப்பதில்லையே. காரணம், பெண்களான எங்களுக்கு ஜிஹாதிலே கலந்து கொள்வதற்கு அனுமதி இல்லை. ஆனால் ஜிஹாதிற்குண்டான சிறப்புகள், அருமைகள், பெருமைகள் அநேகம் உண்டு. பெண்களான எங்களுக்கும் அந்த சிறப்புகள் வேண்டுமல்லவா? ஆகவே எங்களுக்கும் ஜிஹாது செய்வதற்கு தாங்கள் அனுமதி தாருங்கள் என்றார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஜிஹாதுக்குன்ன அல் ஹஜ், ஆயிஷாவே, பெண்களான உங்களுக்கு நீங்கள் ஹஜ்ஜை நிறைவேற்றுவதுதான் ஜிஹாதாகும் என்றார்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நமக்கு தெரியும் ஜிஹாதுக்குண்டான நன்மைகள் என்ன உண்டு என்பதை இறைவன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். வலா தகூலு லிமன் யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத், அல்லாஹ்வுடைய பாதையிலே தங்களுடைய இன்னுயிரை நீத்த தியாகிகளை மரணித்தவர்கள் என்று நீங்கள் கூறாதீர்கள். இன்னொரு வசனத்திலே இறைவன் சொல்லி காட்டினான், கூறுவது என்ன? வலா தஹ்சபன்னல்லதீன குத்திலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்தா, அத்தகைய புனித தியாகிகளை மரணித்தவர்கள் என்று உங்களுடைய மனதால் கூட எண்ணி பார்த்து விடாதீர்கள் என்று இறைவன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அவ்வளவு சிறப்புகள் ஜிஹாதுக்கு உண்டு. ஆனால் ஆண்களுக்கு மட்டும் ஒன்று, பெண்களுக்கு இல்லையே என்று கேட்கின்ற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் ஹஜ்ஜை நிறைவேற்றுங்கள், உங்களுக்கு ஜிஹாதுடைய நன்மை கிட்டும். ஜிஹாதுக்குன்ன அல் ஹஜ் என்றார்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அவ்வளவு சிறப்பு இந்த ஹஜ்ஜுக்கு இருக்கிறது என்பதை இந்த ஹதீஸின் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி ஹஜ்ஜை நிறைவேற்றினார்கள் அல்லவா, ஹஜ்ஜத்துல் வதா என்று சொல்வார்களே, அந்த ஹஜ்ஜின் போது ஒரு சஹாபி இஹ்ராம் கட்டிய நிலையிலே, ஹஜ்ஜுக்காக இஹ்ராம் கட்டிய நிலையிலேயே இவ்வுலகை விட்டும் மறைந்து விட்டார்கள். இப்பொழுது சஹாபா பெருமக்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த தோழர் வஃபாத் ஆயிட்டாங்களே என்று. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த தோழருக்கு நீங்கள் குளிப்பாட்டுங்கள், இழந்த இலையை கொண்டும் தண்ணீரை கொண்டும் குளிப்பாட்டுங்கள், அவர் உடுத்தி இருக்கிற இரண்டு ஆடைகளை கொண்டே கபனிடுங்கள். இப்ப மற்றவர்களுக்கு கபனிடுவதற்காக உபயோகிக்கப்படுகிற ஆடைகளுடைய முறை அல்ல. அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றுபவர் ஏறாம் அணிந்திருப்பார் அல்லவா, மேலே ஒரு ஆடை கீழே ஒரு ஆடை, அந்த இரண்டு ஆடைகளை கொண்டே அவருக்கு நீங்கள் கபனிடுங்கள். அடுத்து சொன்னாங்க, அவருடைய தலையை நீங்கள் மூடாதீர்கள். எவ்வளவு அற்புதமான வார்த்தை. இதுவெல்லாம் ஏறாம் கட்டியவருக்கு உண்டான சட்டங்கள். அந்த சட்டத்தை பின்பற்ற சொல்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அடுத்து சொன்னாங்க, நீங்க கபனிடும் போது நறுமணத்தை உபயோகிக்காதீர்கள் என்றும் சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏன் தெரியுமா இத்தனை சட்டங்கள்லாம் ஏன் தெரியுமா? ஃபஇன்னஹு யுப்அஸு யௌமல் கியாமா முலப்பியன், அவர் நாளை மறுமையிலே எழுப்பப்படுகின்ற போது தல்பியா சொல்லிய வண்ணம் எழுப்பப்படுவார். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஹஜ்ஜுக்காக ஏறாம் கட்டியவர்கள் தல்பியா சொல்வார்கள், லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். இந்த தல்பியாவை சொல்லிய வண்ணமே இருப்பார் அல்லவா. அவர் அந்த இஹ்ராமுடைய நிலையிலே வஃபாத்தானால் மறுமையிலே எழுப்பப்படுகின்ற போதும் அந்த தல்பியாவை முழங்கிய வண்ணம் தான் எழுப்பப்படுவார் என்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னும் அவருடைய தலையை மறைக்காதீங்க. ஒரு ஆள் இஹ்ராம் கட்டிட்டாரு உம்ராவுக்கோ அல்லது ஹஜ்ஜுக்கோ, அந்த வணக்கத்தை நிறைவேற்றி முடிக்கின்ற வரைக்கும் தனது தலையை மூடக்கூடாது அவர். அதே சட்டத்தை பின்பற்ற சொல்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போல இஹ்ராம் கட்டியவர் நறுமணத்தை உபயோகிக்க கூடாது. சில சட்டத்திட்டங்கள் எல்லாம் உண்டு அந்த இஹ்ராம் கட்டியவருக்கு, அவற்றில் ஒன்றுதான் நறுமணம் உபயோகிக்க கூடாது. அதே சட்டத்தை இங்கே அமுல்படுத்த சொல்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கபனிடும் போது நறுமணத்தை உபயோகிப்பது நம்ம மார்க்கத்திலே சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் அவருக்கு அதை செய்யாதீர்கள் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இத்தகைய சிறப்புகள் அந்த ஹாஜிகளுக்கு உண்டு என்று நாம் விளங்கினால் ஹஜ்ஜினுடைய அருமை என்ன, அதனுடைய சிறப்புகள் என்ன, மேன்மைகள் என்ன என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கு ஹஜ்ஜி செய்வதுதான் ஜிஹாத் என்று சொன்னாங்கல்ல. இதுக்கு ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அனுமதியும் கேட்டாங்கல்ல. இதிலிருந்தே நம்ம புரிந்து கொள்ளலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பெண்கள் எல்லாம் ஜிஹாதுக்கு போகலை, அதாவது யுத்தம் செய்வதற்காக போகலை, வேறு நோக்கத்துக்காக போனாங்க. ஆனால் இன்னைக்கு சில இயக்கங்கள் எல்லாம் தங்களுடைய கோரிக்கைகளை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக கண்ணியத்திற்குரிய பெண்மணிகளை எல்லாம் அவருடைய கைகளிலே தட்டியை கொடுத்து ரோட்டிலே நிற்க வைத்து காட்சி பொருளாக ஆக்கிவிட்டார்கள். எவ்வளவு கண்ணியமானவர்கள் முஸ்லிம் பெண்கள். நடு ரோட்டில் நிற்க வைக்கலாமா? போராட்டமா? நீங்க போராடுங்களங்க, அதுக்கே பெண்களை கொண்டு வர்றீங்க நடு ரோட்டுக்கு. இப்ப பெண்களுடைய கண்ணியம் என்னாகும்? ஒரு காலத்துல முஸ்லிம்களுடைய கண்ணியம் எப்படி இருந்தது? முஸ்லிம் பெண்கள் பஸ்ஸில் ஏறிட்டா கூட இருக்க இடமில்லாமல் நின்று கொண்டிருந்தால் வேற்று மத சகோதரர் கூட எழுந்து நின்று அங்கே இடம் கொடுப்பார் தனியாக அந்த பெண்மணி அமர வேண்டும் என்பதற்காக. அப்படியெல்லாம் ஒரு மரியாதை. அதையெல்லாம் சீர்குலைத்து விட்டார்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்கிற பேரில். கேட்டா சல்லல்லாஹு காலத்திலையும் பெண்கள் எல்லாம் போராட்டத்துக்கு போனாங்கங்கிறாங்க. போராட்டத்துக்கு போனாங்க, எதுக்கு போனாங்க? போரிட போனாங்களா? அதுதானே இப்ப நோக்கம். ஏன்னா ருபைய பின்து முஅவ்வித் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, நாங்க போனோம், அந்த போராட்ட களத்துக்கு போனோம். ஏன் போனோம்? அவங்க அதிலே சொல்றாங்க, நஸ்கி, அந்த வீரர்களுக்கு தண்ணீர் கொண்டு வந்து கொடுப்போம், அந்த பணியை செய்வதற்காக சென்றோம். அது மட்டுமல்ல, நுதாவி அல் ஜரஹா, அந்த யுத்தத்திலே காயம்பட்டவர்களுக்கு சிகிச்சை செய்வதற்காக செல்வோம். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். மருத்துவம் தெரிந்த பெண்மணிகளும் இருந்தார்கள் அல்லவா? இன்னைக்கு நர்ஸுகள் எல்லாம் இருக்கிறாங்கல்ல, மருத்துவம் பார்க்குறாங்கல்ல, அந்த மாதிரி மருத்துவம் தெரிந்த பெண்மணிகளும் போனாங்க காயம் பட்டவங்களுக்கு சிகிச்சை செய்வதற்காக. எதுக்குத்தான் போனாங்களே தவிர வாழெடுத்து போர் தொடுக்கவா? அப்படி ஒரு நிலை இருந்தால் ஏன் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அனுமதி கேட்கணும்? யாரும் சொல்ல எங்களுக்கு அனுமதி தாங்கன்னு ஏங்க கேட்கணும்? அப்படி அனுமதி இல்லை. ஆனால் தவறாக இந்த ஹதீஸை தங்களுக்கு சாதகம் வளைத்து கொண்டு பெண்களும் போயிருக்கிறாங்க, அதனால தான் அப்படிங்கிற. பெண்கள் போரிட போகவில்லை, எதற்கு போனார்கள் என்று அந்த ஹதீஸிலேயே இருக்கிறது என்பதையும் நான் நினைவூட்ட விரும்புகிறேன். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமுல்படுத்திய மார்க்கத்தில் நமக்கு வழிகாட்டிய அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றுகிறோம் அல்லவா? ஒரு கேள்வி வருது, சின்ன பிள்ளைகள் எல்லாம் ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் போகலாமா? பருவமடைந்தவர்கள் போகலாம், செய்யலாம், நாம் அறிந்த ஒன்று தான். சின்ன பிள்ளைகள் ஏழு வயசு பிள்ளை பத்து வயசு பிள்ளையெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க, உம்ராவுக்கும் கூட்டிகிட்டு போகிறாங்க, ஹஜ்ஜுக்கும் கூட்டிகிட்டு போகிறாங்க. இதுவெல்லாம் கூடுமாங்க? அந்த சின்ன பிள்ளைகள் ஹஜ்ஜை நிறைவேற்றினா ஹஜ்ஜு நிறைவேறுமாங்க என்று நீங்கள் கேட்கலாம். நிறைவேறும். ஏனென்றால் ரவுஹா அப்படிங்கிற இடம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்காக போகும்போது இளைப்பாறுவதற்காக அந்த இடத்துல இருக்கிறாங்க. அங்கே ஒரு கிணறு இருக்கிறது. அந்த காலத்துலெல்லாம் பயணிகள்லாம் ஓரிடத்துல தங்குறாங்கன்னாலும் அங்கே ஒரு கிணறு இருக்கும். எல்லா இடத்துலையும் அங்கே தண்ணி கிடைக்காது, ஒரு குறிப்பிட்ட இடங்கள் தான். ரவுஹாங்கிற இடத்துல போய் தங்குறாங்க. இன்றைக்கி அந்த ரவுஹாங்கிற கிணறு இருக்குது. ஆச்சரியம் என்ன தெரியுமா? இன்றைக்கும் அந்த கிணத்துலேருந்து தண்ணீர் இங்கே எடுக்கலாம். அங்கே போகக்கூடியவரும் பார்க்கிறார்கள், அந்த கிணற்றில் தண்ணீர் எடுக்கிறார்கள், அருந்துகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த கிணற்றிலிருந்து தண்ணீரை எடுத்து அருந்தினார்களோ அந்த கிணற்றிலிருந்து தண்ணீர் அருந்தின நற்பாக்கியம் இன்னைக்கு சிலருக்கு கிடைத்து கொண்டுதான் இருக்கிறது அந்த மதீனாவிலே.
அந்த ரவுஹாங்கிற கிணறு மதீனாவில் தாங்க இருக்குது. மதீனாவில இருந்து ஒரு முப்பது மைல் தொலைவுக்கு அங்கிட்டால இருக்கும். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரம் தங்குறாங்க. அங்கே ஒரு கூட்டம் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இவங்கெல்லாம் யாருன்னு. மற்றவங்க சொன்னாங்க, இவங்கெல்லாம் முஸ்லீம்கள் யாரும் சொன்னாங்க. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்காமலேயே இஸ்லாத்துக்கு வந்தவர்களாம் இருந்தார்கள் அல்லவா. அவர்களெல்லாம் கேள்விப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜுக்கு போகிறாங்க, அவங்க கூட நாமும் போகணும், ஹஜ்ஜை நிறைவேற்றணுங்கிற ஆசையில் அவங்கெல்லாம் வந்தவங்க. இவங்கெல்லாம் முஸ்லீம்கள் யாரும் சொல்லலாம். இப்படி அறிமுகமானதற்கு பின்னாலே அந்த சபையிலே இருந்த ஒரு பெண்மணி தன்னிடம் இருந்த ஒரு குழந்தையை தூக்கி பிடித்து காட்டி, அலி ஹாதா ஹஜ்ஜுன், யார சொல்லலாம், இந்த குழந்தைக்காக ஹஜ்ஜை நிறைவேற்றினால் ஹஜ்ஜு நிறைவேறுமா அப்படின்னு கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நஅம், ஹஜ்ஜு நிறைவேறும், வலக்கி அஜ்ருன், அதற்குண்டான கூலி தாயாரான உனக்கு கிடைக்கும் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இப்போ இந்த ஹதீஸில் இருந்து சிறுவர்களும் உம்ராவையும் ஹஜ்ஜையும் நிறைவேற்றலாம் என்று புரிகிறது. இன்னொரு விஷயத்தை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். சிறுவர்கள் ஹஜ்ஜை நிறைவேற்றினா ஹஜ்ஜு நிறைவேறும், ஆனால் அவங்களுக்கு உண்டான கடமை தீராது. அவர்கள் பருவம் அடைந்ததற்கு பிறகு அவங்க ஹஜ்ஜை நிறைவேற்றினாதான் அவர்களுக்கு உண்டான கடன் நிறைவேறும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறணும். ஏன்னா அந்த புள்ள பருவம் அடைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கிறோங்க, நல்ல வயசு, நல்ல வசதி வாய்ப்பெல்லாம் இருக்குது, பணமெல்லாம் இருக்குது. இப்போ ஹஜ்ஜுக்கு போகலையா? இல்லை, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஹஜ்ஜு செஞ்சுட்டேன், பத்து வயசாக இருக்கும்போது ஹஜ்ஜு செஞ்சுட்டு வந்துட்டேன் என்றெல்லாம் சொல்ல முடியாது. இப்போ ஹஜ்ஜுக்கு போகணும். ஏன்னா அவருக்கு கடமை இல்லாத அந்த பருவத்திலே அதை நிறைவேற்றிருக்கிறார். கூடுமா? கூடும். கடமை தீருமா? அது தீராது. பருவம் அடைந்ததற்கு பிறகுதான் அவர் நிறைவேற்றணும் அப்படிங்கிறதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல இன்னொரு விஷயமும் இந்த ஹதீஸில் இருக்குது. சில பேர் கேட்பாங்க, அதுல இந்த இறந்து போனவங்களுக்காக நல்ல காரியத்தை செஞ்செல்லாம் அனுப்பி வைக்கிறோமே, உயிராக உள்ளவங்களுக்கும் அந்த நல்ல காரியத்தை செஞ்சு நன்மையை சேர்த்து வைக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. உதாரணத்துக்கு இறந்து போனவங்களுக்கு யாசின் ஓதுறோம்னு வச்சுக்கிறோங்க, கேட்பாங்க, உயிராக உள்ளவங்களுக்கும் நாங்கள் யாசின் ஓதி சேர்த்து வைக்கலாமா? அவர் ஏன் அப்படி கேட்குறாங்கன்னு சொன்னால், அவரோட வாப்பா அம்மா உயிராக இருப்பாங்க. எல்லாம் இறந்து போன வாப்பா அம்மாவுக்கு யாசின் ஓதுனதுனால இவர் கேட்குறாரு, எங்கள் வாப்பா உயிரோட தான் இருக்கிறாங்க, எங்கள் உம்மா உயிரோட தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கா இப்போ நான் யாசினை ஓதி நன்மை சேர்த்து வைக்கலாமா? சேர்த்து வைக்கலாம். உயிராக உள்ளவங்களுக்கும் நன்மை சேர்த்து வைக்கலாம். என்னங்க ஆதாரம்? இப்போ நான் சொன்னேன்ல, அதுதான் ஆதாரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, அந்த குழந்தைக்காக ஹஜ்ஜை நிறைவேற்றலாம், அந்த ஹஜ்ஜின் நன்மை தாயாரான உனக்கு கிடைக்கும் அப்படின்ட்டாங்க. அந்த தாயார் இப்போ உயிரோடு தான் இருக்கிறாங்க. பிள்ளை அமல் செய்கிறது, அதன் நன்மை தாய்க்கு போய் சேர்கிறது உயிரோடு இருக்கின்ற நிலையிலே என்றால் உயிரா உள்ளவங்களுக்கும் நன்மை சேர்த்து வைக்கலாம். இன்னும் பல ஹதீஸ் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, மன் சன்ன ஹஸனத்தன் மன் சன்ன சுன்னத்தன் ஹஸனத்தன் ஃபலஹு அஜ்ருஹா வ அஜ்ரு மன் அமில பிஹா. ஒருவன் புதிதான நல்ல காரியத்தை தொடங்கி வைத்தால் அதன் நன்மை அவருக்கு கிடைக்கும். அதையே யாரெல்லாம் செய்கிறார்களோ அந்த நன்மையும் இவருக்கு கிடைக்கும். இது முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஒரு நல்ல காரியத்தை புதுசாக தொடங்கி வைக்கிறோம் வச்சுக்கிறோங்க, நமக்கு அந்த நன்மை இருக்குது. இதை பார்க்குறாரு, அட இவர் நல்ல காரியம் செய்கிறாரே, அதே நம்மளும் செய்யலாமே அப்படின்னு அவர் செஞ்சாருன்னு வைங்க, அவருடைய நன்மை இவருக்கு கிடைக்கும். இப்போ இவர் உயிரோடு தான் இருக்கிறாரு, உயிரோடு இருக்கிறார். இவர் உருவாக்கிய ஒரு நல்ல காரியத்தை அடுத்தவர் செஞ்சவுடன் அந்த நன்மை இவருக்கு உயிரோடு இருக்கக்கூடியவருக்கு கிடைக்கிறதா இல்லையா? ஆகவே தான் உயிரோடு இல்லை இருப்பவருக்கு அந்த நன்மை சேரும் அப்படிங்கிற இந்த ஹதீஸும் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொரு ஹதீஸ் உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த நோன்பு காலத்தில் நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம். அதுக்காக தான் நோன்பு காலத்தில் கஞ்சிக்கு நிறைய உதவி செய்கிறோம், வடையை வாங்கி கொடுக்குறோம், பழத்தை வாங்கி கொடுக்குறோம், ஜூஸ் வாங்கி கொடுக்குறோம். ஏன் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் ஃபத்தர சாயிமன், நோன்பாளிக்கு நோன்பு துறக்க ஒருவர் ஒரு உணவை வாங்கி கொடுத்தால் அதற்குண்டான நன்மை, அந்த நோன்பு வைத்தாரே அவருடைய நன்மை இவருக்கு வந்து சேரும். ஆனால் நோன்பாளியின் நன்மை கொஞ்சம் கூட குறைக்கப்படாது என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பைஹக்கி இமாம் அவர்கள் ஷுஅபுல் ஈமான்ல ஹதீஸை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நோன்பாளிக்கு நான் கொடுத்தேன், அவர் நோன்பு திறக்கிறாரு, அவர் நன்மை எனக்கு கிடைக்கும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. நான் உயிரோடு தான் இருக்கிறேன். நான் உயிரோடு இருக்கும்போது மற்றவர் செஞ்ச நல்ல காரியத்தினுடைய நன்மை எனக்கு கிடைக்கத்தானே செய்யுது. ஆகவே தாராளமாக நீங்கள் உயிரோடு இருப்பவருக்கு கூட நன்மை சேர்த்து வைக்கலாம். தர்மம் செஞ்சீங்களா அந்த நன்மையை இறந்து போனவர்களுக்கும் சேர்த்து வைக்கலாம். நம் தாய் தந்தை உயிரோடு இருந்தால் அவங்களுக்கும் சேர்த்து வைக்கலாம் அப்படிங்கிறத இந்த ஹதீஸின் மூலம் நாம் புரிந்து கொள்ளலாம். அடுத்து பத்லி ஹஜ்ஜு அப்படின்னு ஒன்று இருக்குங்க. அது பதில் ஹஜ் என்னென்ன, ஒரு ஆளுக்கு கடமையாயிருச்சு, ஆனால் அவரால் போக முடியாது, வயது தளர்ந்து போயிட்டாரு, பயணம் செய்ய முடியாது, நோயாளியாக இருக்கிறாரு, அல்லது முதுமை அடைஞ்சிட்டாரு. இந்த சூழ்நிலையில் அவருக்காக ஒரு நபரை அனுப்பி வைக்கலாம். எனக்கா நீங்கள் போய் ஒரு ஹஜ்ஜை செஞ்சுட்டு வாங்க. அவர் போய் ஹஜ்ஜு செஞ்சுட்டு வருவாரா? அந்த செஞ்சவர் அவர், நன்மை யார் அனுப்பி வச்சாரோ அவருக்கு தான். இதுக்கு இந்த ஹஜ்ஜுக்கு பேரு பத்லி ஹஜ்ஜு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பத்லி ஹஜ்ஜுக்கு ஆதாரம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாவிலே இருந்தபோது ஒரு பெண்மணியார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், என் தந்தையாருக்கு ஹஜ்ஜு கடமையாகிவிட்டது, அந்த வசதி வாய்ப்பெல்லாம் இருக்குது, ஆனால் என் தந்தையார் வாகனத்திலே அமர்ந்து பயணம் செய்ய முடியாது, அதனால் அப்ப அஹுஜ்ஜு அன்ஹு, என் தந்தைக்காக நான் பதிலி ஹஜ்ஜை நிறைவேற்றலாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நஅம், தாராளமாக நிறைவேற்றுங்கள் என்றார்கள். இது புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இப்போ பதிலி ஹஜ்ஜி செய்யலாங்கிற சட்டமே ஒரு பெண்மணி மூலம்தாங்க நமக்கு கிடைக்குது. அப்படியானால் இந்த கல்வித்துறையிலே பெண்கள் எந்த அளவுக்கு சிறந்து விளங்கி இருக்கிறார்கள் அந்த காலத்திலே என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். இப்போ பதிலி ஹஜ்ஜி ஒருவருக்காக செய்வது, இது யாரும் யாருக்காக செய்யலாம். சில பேர் கேட்குறாங்க, இறந்து போயிட்டாரு, அவருக்காக பதிலி ஹஜ்ஜி செய்வது வாரிசுதாரர் தான் செய்யலாமா அல்லது மற்றவர்களும் செய்யலாமா அப்படி சில பேர் கேள்வி கேட்குறாங்க. யாரும் செய்யலாம், வாரிசுதாரரும் செய்யலாம், மற்றவர்களும் செய்யலாம். ஆக முஸ்லிமாக இருக்கக்கூடிய எந்த சகோதரரும் இறந்து போனவருக்காக அல்லது உயிரோடு இருக்கக்கூடியவர்களுக்காக, இறந்து போனவங்களும் செய்யலாம், அது வேறு விஷயம். அடுத்த ஒரு ஹதீஸ் நான் பிறகு சொல்லி காட்டுறேன். உயிரோடு இருக்கக்கூடியவர்களுக்காகவும் பதிலி ஹஜ்ஜை நிறைவேற்றலாம். யாராக இருந்தாலும், சொந்தமோ பந்தமோ அல்லது சொந்தம் இல்லாத மற்ற நபரோ யாரும் நிறைவேற்றலாம். இன்னொரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிறேன்னு, ஒரு ஆணுக்காக ஒரு பெண்மணி பதிலி ஹஜ்ஜை நிறைவேற்றலாம், ஒரு பெண்ணுக்காக ஒரு ஆண் மகன் பதிலி ஹஜ்ஜை நிறைவேற்றலாம். அதையும் புரிஞ்சுக்கணும். ஆணுக்கு ஆணு தான் போகணும், பெண்ணாக இருந்தால் பெண்ணு தான் போகணும் அப்படிலாம் கிடையாது. ஏன் தெரியுமா? இப்போ நம்ம சொன்னோம்ல ஹதீஸு, புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸு, கேட்டது ஒரு பெண்மணி, யாருக்காக? அவங்க தந்தைக்காக. தந்தை ஒரு ஆண், ஒரு ஆணுக்காக ஒரு பெண்மணி பதில் ஹஜ்ஜை செய்யலாம் தான் இந்த ஹதீஸே புரிகிறது. ஆகவே இந்த அமைப்பிலும் செய்வது மார்க்கத்திலே ஆகுமானது அப்படிங்கிறத இந்த ஹதீஸின் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். அடுத்து இன்னொரு கேள்வி, சரி பதிலி ஹஜ்ஜை நிறைவேற்றணும், இந்த பதிலி ஹஜ்ஜி செய்பவர் ஏற்கனவே ஹஜ்ஜி செஞ்சவராக இருக்கணுமா அல்லது இப்போதான் ஃபஸ்ட்டே போகிறாரு அவரும் செய்யலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வருகிறது அல்லவா? இதற்கு ஒரு ஹதீஸ் விடை தருகிறது. இதில் ஷாஃபி மதஹபை பொறுத்த மட்டும் இல்லை சட்டம் என்ன தெரியுமா? அவர் ஏற்கனவே ஹஜ்ஜி செய்தவராக இருக்க வேண்டும், அவர் தான் மற்றவருக்கு பதில் ஹஜ்ஜி செய்யலாம். ஹனஃபி மதஹபில் அப்படி ஒரு நிபந்தனை கிடையாது. ஆனால் ஏற்கனவே ஹஜ்ஜி செய்திருந்த சிறந்தது, அது வேறு விஷயம், அது நிபந்தனை அல்ல. ஹஜ்ஜை செய்யாதவரும் கூட பிறருக்காக பதிலை ஹஜ்ஜை நிறைவேற்றலாம். சரி, இதுக்குண்டான ஒரு ஹதீஸ் அபூதாவுதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜுக்காக இருக்கும் பொழுது ஒரு சஹாபி நியத்து வச்சாங்க, லப்பைக் அன் சுப்ருமா அப்படின்னாங்க. சுப்ருமா அவர்களுக்காக இந்த ஹஜ்ஜை நான் நிறைவேற்றுகிறேன்னு நியத்து வச்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதுல விழுவுது. அவங்கள்ட்ட போய் கேட்டாங்க, தோழரே, சுபுருமாவுக்காக ஹஜ்ஜி செய்கிறேங்கிற அது யாரு? மண் சுபுருமா, அந்த சுபுருமா யாரு? அந்த சாமி சொன்னாங்க, அஹுல்லி யார சொல்லலாம், அவர் என்னுடைய சகோதரர். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நீங்கள் ஹஜ்ஜித்து அன் நப்சிக்க, ஏற்கனவே உங்களுக்காக நீங்கள் ஹஜ்ஜை நிறைவேற்றிருக்கீங்களா? அந்த தோழர் சொன்னாங்க, இல்லை யார சொல்லலாம். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹுஜ்ஜ அன் நஃப்சிக்க, ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஹஜ்ஜை நிறைவேற்றுங்க, சும்மா ஹுஜ்ஜ அன் அஹீக்க அன் சுபுருமா, அதற்கு பிறகு சுபுருமாவுக்காக வேண்டி நீங்கள் ஹஜ்ஜி செய்யுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அபூதாவுல பதிவு செய்யப்பட்ட இந்த ஹதீஸை ஆதாரமாக கொண்டுதான் இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த நப நிபந்தனையை விடுகிறார்கள். பதிலி ஹஜ்ஜி செய்பவர் ஏற்கனவே ஹஜ்ஜி செய்தவராக இருக்க வேண்டும். ஹனபி இமாம் சொல்றாங்க, அது நிபந்தனை அல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது சிறந்ததுங்கிற அடிப்படையில். ஏன்? ஏற்கனவே ஒரு ஹஜ்ஜி செஞ்சிருந்தாதான் இப்போது மற்ற மற்ற காரியங்கள்லாம் யா அவருக்காக என்னென்ன செய்யலாம் என்ற அனுபவம் அவருக்கு வந்திருக்கும். ஆகவே அவருக்காக செஞ்சிருக்கட்டும்.
அது சிறந்ததுங்கிற அடிப்படையில் சொன்னாங்களே தவிர அது கட்டாயம் இல்லையானால் ஹஜ்ஜே கூடாது என்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லலை என்று ஹனஃபி அவர்கள் விளக்கம் தருகிறார்கள். ஹதீஸ் ஒன்று தான், விளக்கம் இரண்டு. இப்போ புரிகிறதா மதுஹபுடைய சட்டங்கள்லாம்? என்னங்க ஷாஃபிக்கு ஒரு சட்டம் சொல்றீங்க, ஹனஃபிக்கு ஒரு சட்டம் சொல்றீங்க, குர்ஆன் ஒன்று தான், ஹதீஸ் ஒன்று தான் என்று இன்னைக்கு தத்துவம் பேசிக்கொண்டு நாற்பது சட்டத்தை சொல்லிக்கிட்டு நாற்பது மதப்பை உருவாக்கிட்டாங்கல்ல. இப்போலாம் கேட்கறது இல்லை. அதுக்கு நம்ம சொல்றோம், எல்லாரும் எந்த மதமாக இருந்தாலும் ஆதாரம் குர்ஆன் தாங்க, ஆதாரம் ஹதீஸ் தாங்க, அந்த விளக்கம் தாங்க வேறுபடுகிறது. இங்கே ஒரு ஹதீஸ் தான், விளக்கம் வேறுபடுகிறது. ஷாஃபி ஒரு விளக்கத்தை சொல்றாங்க, ஹனஃபி ஒரு விளக்கத்தை சொல்றாங்க, ரெண்டு பேருக்கு ஆதாரம் அந்த ஹதீஸ் தானே. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் இன்னொன்று இருக்குது, இறந்து போனவர்களுக்காம் ஹஜ்ஜை நிறைவேற்றலாம். ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இன்ன உஹ்தி நதரத் அன் தஹுஜ்ஜ, யார சொல்லலாம், என் சகோதரி ஹஜ் செய்யணும்னு நேர்ச்சை பண்ணியிருந்தாங்க. இன்னஹா மாத்தத், ஆனால் அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றுறதுக்கு முன்னால் இவ்வுலகை விட்டும் மறைஞ்சிட்டாங்க, அதனால் என் சகோதரிக்காக அந்த ஹஜ்ஜை நான் நிறைவேற்றலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேள்விக்கு பதில் சொல்வதற்கு முன்னால் ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. அருமை தோழரே, உங்கள் சகோதரிக்கு கடன் இருக்குன்னு வச்சுக்கிறோங்க, அந்த கடனை நீங்கள் நிறைவேற்றீங்களா மாட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னாங்க, கட்டாயம் நிறைவேற்ற சொல்ல, என் சகோதரி கடன் மட்டும்தான் நான் நிறைவேற்ற தான் செய்வேன் என்று அந்த தோழர் சொன்னாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபக்தி தைன் அல்லாஹ், அப்படியானால் அல்லாஹ்வின் கடனை அடையுங்கள், ஃபஇன்னஹு அஹக்கு பில் கலா, காரணம் கடனை அடைப்பதற்கு மிக தகுதி உள்ளது அல்லாஹ்வின் கடன் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இதன் மூலம் இறந்து போனவர்களுக்கு ஹஜ் செஞ்சு அந்த நன்மையை சேர்த்து வைக்கலாம். தெளிவாக இருக்கிறது அல்லவா? ஆனால் இன்னைக்கு சில பேர் ஆ இறந்து போனவங்களுக்கு ஹஜ்ஜு ஹஜ்ஜு செஞ்சு நிறைவேற்றலாம், தர்மம் செய்யலாமா? ஆ தர்மமெல்லாம் செஞ்சு அந்த நன்மை சேர்த்து வைக்கலாம். ஏங்க குர்ஆன் ஓதி அந்த நன்மை சேர்த்து வைக்கலாமா? ஆ அது கூடாது கூடாது கூடாது, பிதத்து பிதத்து பிது என்ன அது அதுக்கு ஒரு தத்துவம் போய் பேசுறது. என்ன ஒரு ஆளுடைய நன்மையை இன்னொரு ஆளுக்கு என்ன பார்சல் பண்ணுறீங்களா? இப்போ ஹஜ்ஜை மட்டும் நீங்கள் பார்சல் பண்ணாண்டீங்க, தர்மம் செய்யலாமா? ஆ ஆ தர்மம் செய்யலாம், தர்மம் பார்சல் பண்ணாட்டீங்க. அப்போ குர்ஆன் ஓதுறதுக்கு மட்டும் என்ன பிரச்சனை பண்ணுறீங்க? அதுக்கு ஆதாரம் இருக்கிறது, இதுக்கு ஆதாரம் இல்லை. ஆதாரம் என்ன இருக்குன்னு கேளுங்க. இல்லை நீங்கள் முடிவு எடுக்கிறீங்க. எக்கரவு யாசின் அலா மௌத்தாக்கும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, உங்களில் மரணித்தவர்களுக்கு யாசின் சூராவை ஓதுங்கள். அபூ தாவூதிலே, இப்னு மாஜாவிலே, அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ்.
இல்லை, இது பலவீனம். பலவீனத்தை பற்றி இங்கே பேசாங்கன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கிறானே, நெஞ்சில் கை கட்டிக்கிட்டு பலவீனத்தை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லி தான் பல தடவை சொல்லியாச்சே. நெஞ்சில் கை கட்டிங்கல்ல, பலவீனமான ஹதீஸ் தான், சரி நிரூபிக்க முடியுமா? நீங்கள் பலவீனமாக ஹதீஸ் நெஞ்சை கட்டிக்கிட்டு இந்த ஹதீஸெல்லாம் பலவீனம் பலவீனம் சொல்லி மக்கள் நல்லது செய்வதை தடுத்து கொண்டு இருக்கிறீங்க, மக்கள் அமல் செய்வதை தடுக்கிறீங்க, மக்கள் குர்ஆன் ஷரீஃப் ஓதுறாங்க அதை தடுக்கிறீங்க. யாசின் ஓதுங்கள் என்றால் குர்ஆனை தானே ஓதுகிறார், ஓது அதை தடுக்கிறீங்க நீங்கள். இன்னொரு கேள்வி, ஏங்க யாசின் ஓதுன்னு நீங்கள் ஓதுறீங்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அவங்களுடைய உறவினர்கள்லாம் எத்தனையோ பேர் வஃபாத்தானாங்களே, அவங்களுக்கெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாசின் ஓதுனார்களா? இப்படி கேட்ட உடனே சில இளைஞர்கள், ஆமாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாசின் ஓதுனதாக இருந்தால் தான் அவங்க ஓதி இருப்பாங்கல்ல, அவங்க தான் ஓதலை இல்லை, அப்போ இல்லைன்னு தானே வழங்குது. அப்பாவி இளைஞர்கள், நான் கேட்குறேன், ஹதீஸ் எல்லாம் என்ன புரிஞ்சு வச்சுருக்கீங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தது மட்டும்தான் ஹதீஸா? அவர் சொன்னது ஹதீஸ் இல்லையா? அவர்கள் அங்கீகாரம் வழங்கியது ஹதீஸ் இல்லையா? எல்லாம் ஹதீஸ் தானங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யலைன்னு வச்சுக்கிறோங்க, செய்யலை ஹதீஸ் அது மட்டும்தான், செய்தால் மட்டும்தான் ஹதீஸ் அப்படி யாராவது சொல்கிறாங்களா? எந்த ஹதீஸுகள் இமாம்களா அப்படி சொல்லியிருக்கிறாங்களா? அல்ல இன்றைக்கு எந்த வஹாபிகளா சொல்கிறாங்களா? வஹாபிகள்ட்ட நீங்கள் கேளுங்க, ஹதீஸ்னா என்னங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது செய்தது அங்கீகாரம் வழங்கியது தத்துவம் பேசுறீங்கல்ல. இப்போ அதே போல தான் செய்தது எப்படி ஹதீஸோ சொன்னதும் ஹதீஸ் தானே. சிலர் சொல்லிட்டாங்கல்ல, இக்ரவு யாசின் அலா மௌத்தாக்கும், உங்களில் மரணித்தோருக்கு யாசின் சூறாவை ஓதுங்கன்னு சொல்லிவிட்டாங்கல்ல, அப்போ அதுவும் ஹதீஸ் தானே. சரி, இந்த வாதத்தை வச்சே பேசுவோமே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருப்பாங்களே நீங்கள்ல. சரி, இறந்து போனவங்க ஹஜ்ஜு செய்யலாமா? செய்யலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறவினர் எத்தனை பேர் ஹஜ்ஜு வந்து இந்த உலகத்தை மறைஞ்சிருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜு செஞ்சாங்களா? இல்லை இல்லை, அவங்க ஸல்லல்லாஹு செய்யலை, ஆனால் ஹஜ்ஜு செய்யலாங்கிறீங்க நீங்கள். சரி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறவினர்கள் எத்தனை பேர் வஃபாத்தாக இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்மம் செஞ்சாங்களா? ஆதாரம் காட்டுங்க நீங்கள். இல்லை, அது அப்படியெல்லாம் ஆதாரம் இல்லை. சரி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்மம் செய்யலைன்னு இறந்து போனவங்களுக்கு, ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இறந்து போனவங்களுக்கு தர்மம் செய்யலாம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யாமலேயே செய்யலாம் நீங்கள் சொல்கிறீங்களே. ஹஜ்ஜுக்கெல்லாம் அந்த அளவுகோலை கொண்டு வரல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்களா அப்படிங்கிற அளவுகோலை நீங்கள் கொண்டு வரவே இல்லை. குர்ஆன் ஓதுறதுக்கு யாசின் ஓதுறதுக்கு மட்டும் அளவுகோலை கொண்டு வந்துட்டீங்க. அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதும் ஹதீஸ், ஆகவே அதற்காக நாம் ஓதுகிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷார்ட்டாக சொல்லிட்டாங்க, மன் அராதல் ஹஜ்ஜ ஃபல்யத்தஅஜ்ஜல். ஹஜ்ஜை செய்யணும்னு முடிவு வந்துட்டீங்களா? அல்லாஹ் அந்த எண்ணத்தை உங்களுக்கு போட்டானா? வசதி வாய்ப்பு அல்லாஹ் தந்துட்டானா? உடனடியாக செய்யுங்க. அபூ தாவூதில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். லேட் படுத்தக்கூடாது. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஏன் உங்களுக்கு வாகனம் கிடைக்காம போயிடலாம், அல்லது நோய் ஏற்பட்டுடலாம், அந்த கால அடிப்படையில் சொன்னாங்க. இப்போ அப்படி தானே.
பிறகு செஞ்சுக்கலாம், பிறகு செஞ்சுக்கலாம். என்ன உத்தரவாதம் இருக்கிறது? எத்தனை ஆண்டுகள் இந்த உலகத்தில் வாழ்வீங்க? அல்லாஹ் உங்களுக்கு எழுதி தந்திருக்கிறானா இத்தனை வருஷம் உலகத்தில் இருப்பீங்கன்னு? இல்லை, வயது பார்த்தா மரணம் வருகிறது. எத்தனை இளைஞர்கள் இந்த உலகத்தோடு போய்கிட்டே இருக்கிறாங்களே. அதனால் இறைவன் நமக்கு தந்தான்னு சொன்னால் உடனே நிறைவேற்றும், தாமதப்படுத்தாதீங்க. முதுமை அடைஞ்சிட்டா உங்களால் சிரமம், அங்கே போய் பார்த்தா தெரியும். முதுமை அடைஞ்சவங்களாம் அங்கே போகிறாங்களே கஷ்டப்பட்டுக்கிட்டு, அப்போ தான் உலகம் நான் எப்போவே வந்திருக்கணும், இளைஞராக்கும் போதே வந்திருக்கணும், நான் இவ்வளோ சிரம சிரமப்பட தேவையில்லைன்னு இப்போ போய் அங்கே முடங்கிட்டு இருக்கிறாங்க. இளைஞருக்கும் போங்க, அப்போ தான் நல்லா செய்ய முடியும். வணக்க வழிபாடு ஹஜ்ஜுடைய அது போனவர்களுக்கு தான் அது பற்றி தெரியும். வியாதி வந்துடலாம், அல்லது வசதி வாய்ப்பு இல்லாமல் போயிடலாம். நிரந்தரமாக இருக்குமா செல்வம்? செல்வோம் செல்வோம் என்று இருப்பது தானே செல்வம். இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு இன்னொரு ஆள்கிட்ட போயிடும். அப்போ என்ன வந்துடும்? கையில் காசு இருக்காது. சரி, இறைவன் நாட்டு பணம் ஆக்குகிறது. இந்த வருஷம் நடந்தது பார்த்தீங்களா? ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேர் தனியார் டிராவல்ஸில் போகிறதுக்கு முடிவு பண்ணியிருந்தாங்கல்ல, கிடைக்காம போச்சுல. இப்போ இதைத்தான் நம்ம எண்ணி பார்க்கணும். அதனால தான் சல்லல்லாஹு சொல்கிறாங்க, எண்ணம் வந்துவிட்டால் அதை தாமதப்படுத்தாதீர்கள், விரைந்து நிறைவேற்றுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் புனித ஹஜ்ஜை நிறைவேற்றுகின்ற நற்பாக்கியத்தை நமக்கும் நம் குடும்பத்திற்கும் வழங்கி அருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.